சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
ஊழி மல்லி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் தள்ளி
சரி, இப்போ சென்ற வார பதிகங்களை ஒரு முறை பார்த்துடலாம். ஒரு 5 பாடல்கள் வரையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்லேருந்து நீங்கள் இதை நீங்கள் பாடிடலாம். ரொம்ப எளிமையான பாட்டு தானே. சடையார் புனல் உடை, நாலாவது பக்கம். சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணமுடையான்.
சடையார் புனலுடையான் ஒரு சரி கோவணம் உடையான்.
படையார் மழுவுடையான் பல பூத படையுடையான்.
மடவார் மழுவுடையான் பல பூத படையுடையான்.
மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனையுடையான்.
மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான்.
விடையார் கொடியுடையானிடம் வீழின் மிழலை ஏ.
விடையார் கொடி உடையானிடம் வீழின்
ஈராய் முதலொன்றாய் இரு பெண் நான்குண மூன்றாய்.
ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணமூன்றாய்.
மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய்.
மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய்.
ஆறார் சுவை ஏழோசையோடெட்டு திசைதானாய்.
ஆறார் சுவை ஏழோசையுள் எட்டு திசை தானாய்.
வேறாயுடனானிடம் வீழின் மிழலையே.
வேறாய் உடனானானிடம் வீழின் மிழலையே.
இதுக்கு வந்து தாளம் வந்து தக்கத்தா கிட்ட தக்கத்தா கிட்ட தக்கத்தா கிட்ட தக்கத்தா கிட்ட. இந்த தக்க தக்கிட்டங்கிறது தான் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றோம், சடையார் புனல் உடையா அப்படின்னு நெடில் போடுறதுனால நம்ம தாளத்தை என்ன பண்றோம், தக்க தாக்கிட்ட தக்க தக்கிட்டங்கிறது தக்க தாக்கிட்டேன்னு வருது, அவ்வளவுதான். தாளம் போட்டே பாடுங்க. வம்மின்னடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய.
அம்மின்னடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய.
உம் அன்பினொடெம் அன்பு செய்தீசன் உரை கோயில்.
உம்மன்பனொடெம்மன்பு செய்தீசன் உரை கோயில்.
மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டி திசையெங்கும்.
மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டில் திசையெங்கும்.
விம்மும் பொழில் சூழ்தன் வயல் வீழின் மிழலையே.
விம்மும் பொழில் சூழ்தன் வயல் வீழின் மிழலையே.
பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழவையும்.
பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழவையும்.
உன் நின்றதோர் சுவையும் ஒரு தாளத் தொலி பலவும்.
உன் நின்றதோ சுவையும் ஒரு தாளத் தொலி பலவும்.
மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும்.
மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும்.
விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே.
விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே.
ஆயாதன சமயம் பல அறியாதவ நெறியின்.
ஆயாதன சமயம் பல அறியாதவ நெறியின்.
தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமுன்.
தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமுத்.
தீயானவன் சிவனும் இறை செல்வ திருகாரூர்.
தீயானவன் சிவனும் நிறை செல்வத் திருஆரூர்.
மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே.
மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே.
இப்ப இந்த நடை புரியுது இல்லையா? நடத்தின பாட்டு தான். இப்ப நீங்க முதல்ல இருந்து நீங்க பாடிட்டு வாங்க. எங்க ஸ்ட்ரக் ஆகுதோ அங்க நான் வந்து உங்களுக்கு திரும்பவும் அதை சொல்றேன். இப்ப இது வந்து உங்களுக்கான பயிற்சி, சரியா? ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எல்லாரும் சொன்னது போல உடனே பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சு அந்த பயிற்சியும் போயிட்டு இருக்கு. போற போக்க பார்த்தா கொஞ்சம் நான் லேட்டான வகுப்பு இங்க தொடங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரும்போதே பார்த்தேன் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த வாட்டி இன்னும் நம்ம 5 நிமிஷம் முன்னாடி வரணும், இல்லைன்னா வகுப்பு தொடங்கினா நம்மளை உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அது மாதிரி பயிற்சி பண்ண ஆரம்பிச்சது உண்மையிலேயே ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு எது மகிழ்ச்சி அப்படின்னா, ஒரு மாணவன் தன்னுடைய அந்த அறிவுரைப்படி அவர்களுடைய நல்லதுக்காக சொல்றதை புரிஞ்சுக்கிறது இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இப்போ நீங்க உங்களுக்கே ஒரு தெம்பு வரும். இந்த கிளாஸ்க்கு போன வகுப்புக்கு நீங்க பிப்ரவரி வகுப்புக்கு வந்ததை விடவும் மார்ச் வகுப்புக்கு வரும்பொழுது அந்த தயக்கம் இருக்காது. இந்த பாட்டு தானே பாடிடலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். இன்னும் நீங்க போக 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 ஏப்ரல் மே ஜூன்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த 5 தொடங்கியெல்லாம் வைக்க வேண்டாம், நாங்களே பாடுறோம் தொடக்கம், நாங்களே இதை தொடர்ந்து பாடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு ட்ரைனிங் ஆகிடும். அதுதான் சரியா? இப்போ முதல்ல இருந்து பாடலாமா? இன்னைக்கு இதனுடைய பன்முறையும் நம்ம பார்த்துடலாம். சரியா? பாடுங்க.
சடையார் புனலுடையான் ஒரு சரிகோவணம் உடையான் படையான் மழு உடையான் பல பூத படையுடையான் மடமான் விழி முனை மாவிடம் உடையான் எதை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழும் மிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரும் பூதம் அவை ஐந்தாய் ஆறா சுவை ஏழோசை எட்டு திசை தானாய் வேறாய் உடன் ஆனானிடம் வீழும் மிழலையே. வம்மின்னடி நான் மலரிட்டு தொழுதுய்ய உம்மன்பனுடன் ஈசன் உரை கோயில் மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெண்டி திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ்தன் வயல் வீழும் மிழலையே. பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழமையும் உண்ணின்றதோ சுவையும் ஒரு தாளத்தொழி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரி காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் ஒரு தானானிடம் வீழும் மிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவன் நெறியின் தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமோ தீயானவன் சிவயம் இறை செல்வ திரு ஆரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே. கல்லாயிட கீழாயிட காவாயன வானோர் எல்லாம் ஒரு தேராயின் மறை கூட்டி நின்றுய்ப்ப வல்லாயெறி காற்றீர் கரி போல் வாசுகி நான்கள் வில்லால் எயில் எய்தானிடம் வீழும் மிழலையே. கரத்தான் மலி சிரத்தான் கரி உரித்தாயதோ படத்தான் புறத்தார் கொடி படத்தன்னடி பணி மூவர் கட்டோவா வடத்தான் மிக அளித்தானிடம் வளர்ப்புன்னை அரும்பி விரைக்காது பொன் மணியீன்றடி வீழும் மிழலையே. முன்னிற்பவகில்லா முரண் அரக்கன் பட கையிலை தன்னை கிழித்தெடுத்தான் முடி கடந்தோரிர ஊன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாழ் பேரொடும் கொடுத்த மின்னிற் பொலி சடையானிடம் வீழும் மிழலையே. பண்டேருலகுண்டானவை கண்டானும் முன் அறியா ஒன்றீருமானான் உரை கோயில் நிறை பொய்கை வண்டாமரை மலர் மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை சென்றாதுமி வீழும் மிழலையே. மசங்க சமன் மண்டை கய கொண்ட குணவிழிகள் இசங்கும் பரப்பருத்தானிடம் இருந்தோன் கணி திரைத்து பசும்பொற்கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டு பகலோ விசும்பை பொலி விக்கும் பொழி வீழும் மிழலையே. வீழும் மிழலை மேவிய விகிதன்றனை நிறைசே காழின் நகர் தலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வார் அடைவாரே.
நல்லா இருந்தது. இப்போ இது.